Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை, நவராத்திரியோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை மட்டும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நான் சொல்லக்கூடிய இடத்துல நீங்க வச்சாலே போதும். நீங்க கேட்ட வரம் நிச்சயமா இந்த நவராத்திரி முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும். 9 நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறும். உங்க வேண்டுதல் எவ்வளவு பெரிய வேண்டுதலா இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதலா இருந்தாலும் சரி, இந்த நவராத்திரி முடியறதுக்குள்ளேயே நிச்சயமா உங்க வேண்டுதல் நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு நவராத்திரி நாட்கள் ஆரம்பமாகுது. இது பெண் தெய்வங்கள் சக்தியோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்களா இருக்கு. அந்த வகையில வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாம செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். துர்கை அம்மனோட பரிபூரணமான அருளால நம்ம வேண்டுதல் நிறைவேறதுல இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் நீங்கிறதுக்கு உங்க வேண்டுதல் இந்த 9 நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது இன்னைக்கு நைட்டுக்குள்ள நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். இந்த வீடியோல முதல் பரிகாரம் எலுமிச்சம்பழம் பரிகாரம். அடுத்ததா துர்கை அம்மனோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளும் திருஷ்டி தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறதுக்கு நம்ம கையில எழுத வேண்டிய ஒரு நம்பரை பத்தியும் நாம சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, அந்த முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இன்னைக்கு உங்க வீட்டுல இல்ல, உங்களுக்கு பீரியட்ஸ் டைம், அப்ப நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த வீடியோல சொல்ற ரெண்டாவது பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த முதல் பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம்பழத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். புதுசா இன்னைக்கு கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, sketch pen, marker, glitter pen. இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்க, இன்னைக்கு உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, ஒண்ணு நாளைக்கு காலையில 6 மணியில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலேயோ, அப்படி இல்லைன்னா நாளைக்கு சாயங்காலம் 6 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலேயோ இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த 3 டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க பூஜை அறைய எப்பயும் போல ரெடி பண்ணிக்கோங்க. எப்பயும் பூஜை அறையில ஏத்தி வைக்க வேண்டிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. இப்படி விளக்கு ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முன்னோர்கள் கிட்டையும் அதே மாதிரி துர்கை அம்மன் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்க வேண்டுதல் என்னவோ அதை நீங்க துர்கை அம்மன் கிட்ட வரமா கேளுங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்க கேட்டா போதும். அதே மாதிரி நீங்க உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். இது உங்க விருப்பம்தான். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும், ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய துர்கை அம்மனுக்குரிய பீஜ மந்திரம் க்ளீம் இந்த வார்த்தைய நீங்க எழுதிக்கோங்க. இது எழுதினதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு துர்கை அம்மன் கிட்ட உங்க வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி இந்த 9 நாட்களுக்குள்ள வேண்டுதல் நிறைவேறணும், அதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு சின்ன தட்டுல வச்சு இந்த தட்டை உங்க பூஜை அறையில நீங்க வச்சிருங்க. இந்த எலுமிச்சம்பழம் 9 நாட்களும் நவராத்திரி முடியிற வரைக்கும் உங்க பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த 9 நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா கூட பரவாயில்ல, இந்த 9 நாட்களும் இந்த எலுமிச்சம்பழம் உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். 9 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 10வது நாள் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்போ ஒரு சில சமயங்கள்ல ஒரு சிலருக்கு இந்த எலுமிச்சம்பழம் இந்த 9 நாட்களுக்குள்ள அழுகி போகும். இப்படி அழுகி போயிருச்சேன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு இருக்கக்கூடிய தடைகளை அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. இது எப்ப அழுகி போனதை நீங்க பாக்குறீங்களோ அப்பவே எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க.
திரும்பியும் சாயங்கால நேரத்திலேயோ மறுநாள் காலையில நேரத்திலேயோ இப்ப நான் சொன்ன மாதிரி இதே எலுமிச்சம்பழத்தை உங்க வேண்டுதல் என்னமோ அதை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க பூஜை அறையில ரெடி பண்ணி வைங்க. நவராத்திரி நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு துர்கையம்மனோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் நம்ம வேண்டுதல் இந்த 9 நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கும் நாம இந்த 9 நாட்களும் பயன்படுத்த வேண்டிய துர்கை அம்மனுக்குரிய ஏஞ்சல் நம்பரையும் துர்கை அம்மனுக்குரிய சுவிட்ச் வேர்டையும் சொல்ல போறேன். இந்த ஏஞ்சல் நம்பர் சுவிட்ச் வேர்டை எப்படி பயன்படுத்தணும்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற துர்கை அம்மனுக்குரிய ஏஞ்சல் நம்பரை ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கிட்டு இந்த நவராத்திரியோட 9 நாட்கள்லையும் உங்க கையில இடது கையில நீங்க எழுதிக்கோங்க. இடது கையில வெளியில தெரியக்கூடிய இடத்துலயும் எழுதலாம், வெளியில தெரியாத இடத்துலயும் எழுதலாம். சப்போஸ் நீங்க லெஃப்ட் ஹேண்டட் பர்சன், அதாவது இடது கை பழக்கம் உடையவரா இருந்தீங்கன்னாலும் இந்த நம்பரை இடது கையில மட்டும்தான் நீங்க எழுதணும், வலது கையில எழுத வேண்டாம். இப்படி நீங்க எழுதக்கூடிய நம்பர் 9 நாட்களும் பிரேக் எடுக்காம கண்டினியூஸா எழுதணும். இந்த 9 நாட்களும் ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க எழுதணும். எந்த நேரத்துல வேணாலும் எழுதலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதலாம். இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய நம்பர் தானா அழிஞ்சிட்டா விட்டுருங்க. இந்த நம்பர் எழுதி ஒரு 2-3 மணி நேரம் உங்க கையில இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா உங்க கையை நீங்களே வாஷ் பண்ணிக்கலாம். திரும்பியும் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா எழுதி வைங்க. எந்த அளவுக்கு இந்த நவராத்திரி நாட்கள்ல இந்த நம்பரை நீங்க பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு துர்கை அம்மனோட பரிபூர்ணமான அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இப்ப நீங்க எழுத வேண்டிய அந்த நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 3211871. இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா சொல்லிக்கிட்டே தான் நீங்க எழுதணும். சரி, அடுத்ததா துர்கையம்மனோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கிறதுக்கு நாம பயன்படுத்த வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த சுவிட்ச் வேர்டை பொறுத்தளவுக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே நீங்க தூங்குங்க. ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலை நிறுத்திக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் சொல்லிட்டு நீங்க தூங்குறதுக்கு பாருங்க. இப்போ துர்கையம்மனுக்குரிய அந்த ஏஞ்சல் நம்பரை எழுதும் போது எந்த வேண்டுதலுக்காக நீங்க எழுதுனீங்களோ அதே வேண்டுதலுக்காக இந்த சுவிட்ச் வேர்டையும் நீங்க பயன்படுத்தினீங்கன்னா இன்னமுமே அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏஞ்சல் நம்பரை ஒரு வேண்டுதலுக்காகவும் ரெண்டாவது வேண்டுதலுக்காக இந்த சுவிட்ச் வேர்டையும் தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம். ஒரே வேண்டுதலுக்காக ஏஞ்சல் நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் நீங்க பயன்படுத்துங்க. நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். துர்கா மேஜிக் பிகின் now. இப்போ நான் சொன்ன இந்த ஏஞ்சல் நம்பரையும் சுவிட்ச் வேர்டையும் பிரேக்கே எடுக்காம கண்டினியூஸா 9 நாட்களுக்கும் நீங்க யூஸ் பண்ணணும். 9 நாட்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இது ரெண்டையுமே பயன்படுத்தணும். அதே மாதிரி நீங்க இந்த ஏஞ்சல் நம்பரையும் ஸ்விட்ச் வேர்டையும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தாலும் சரி, இந்த ஏஞ்சல் நம்பரையும் ஸ்விட்ச் வேர்டையும் நீங்க யூஸ் பண்ணலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் பயன்படுத்தலாம். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். இந்த 9 நாட்களும் நமக்கு இருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த நவராத்திரி நாட்களை தவற விடாம இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா இந்த 9 நாட்களுக்குள்ளேயே உங்க வேண்டுதல் நிறைவேறும். மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.